இந்த உலகத்திலேயே இந்த வேத புத்தகத்தில் இருக்கிற ஆலோசனையை தவிர வேற ஒரு ஆலோசனையும் இந்த உலகத்தில் இதை விட மேலான ஆலோசனை எதுவும் இல்லை. சகல ஆலோசனை நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான, ஒரு மனுஷனுடைய வளர்ச்சிக்கு தேவையான எல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா வேதத்திலிருந்து தாங்க எடுக்கப்பட்டது. பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே சில சாதனைகளை சாதிக்கிறதற்கு அவங்களுடைய கையில் அவங்க ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கையில் கண்டிப்பாக பைபிள் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பைபிளில் சொல்கிறத வந்து அதன்படி நம்ம ஃபாலோ பண்ணோன்னா பெரிய வெற்றியை அடையலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை அதை செய்து வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள். அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வேதத்திலிருந்து ஆண்டவர் இந்த இருபத்தி ஓரு நாட்களும் நிறைய கற்றுக் கொடுத்தார். இதன்படி நடக்க வேண்டியது நம்முடைய கடமை. இதன்படி நடந்தால் பெரிய வெற்றியை ஆண்டவர் நமக்கு தருவார். அதனால் இந்த ஜெபத்தை வந்து இதோட நம்ம நிறுத்திடக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா வீடுகளிலே தொடர்ந்து டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது முழங்கால நீங்கள் தனியாக நிற்கணும். கூட்டத்தோட நம்ம நிற்கிறது வந்து ஒரு சந்தோஷம், இது ஒரு வெற்றி தான். நிறைய பேர் நிறைய பேர் வீட்டில் தனியாக தான் நிற்கிறாங்க. ஆனால் தனியாக நீங்களும் ஆண்டவரும், கர்த்தர் சமூகத்தில் ஆண்டவர் உங்கள் அறையில் இருக்கார், உங்கள் வீட்டில் இருக்கார், நீங்கள் அவருக்கு முன்னாடி நிற்கிறீங்க. அப்படியே முழங்கால் படிடும்போது நான் நம்புகிறேன் அவருடைய கை அப்படியே உங்கள் தலை மேலே வைக்கப்படும். அந்த கரங்களை ஆண்டவர் வைத்து நம்ம என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆசீர்வதிப்பார். அதனால இதை பழக்கப்படுத்தணும். சாகிற வரைக்கும் ஆண்டவரே நான் முழங்காலேயே நிற்கிறதுக்குரிய பலனை எனக்கு தாங்கன்னு ஆண்டவரிடத்துல கேட்கணும். முழங்கால் வலிக்கிறதுக்கு சரீரத்தில் என்னென்ன உபாதைகள் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய சரீரத்தை கர்த்தர் டிசைன் பண்ணணும். இதுதான் ஒரு நேர்த்தியான ஒரு ஜெபமா இருக்கிறது. ஆமேன். அதனால இந்த நாட்களிலே நாம் ஜெபித்த ஜெபங்கள் எல்லாம் ஒன்றும் மாறாது. ஒரு குழந்தை கையில பிறந்திருக்குது, ஜெபிக்கிறதுக்காக ஒரு ஊழியக்காரரை கூப்பிடுறாங்க. அந்த பிள்ளை வந்து பல ஆண்டுகள் தாண்டி கிடைக்கப்பட்ட ஒரு குழந்தை. அந்த குழந்தைய கையில எடுத்த உடனேயே அந்த ஊழியக்காரர் என்ன ஜெபம் பண்றாரு அப்படின்னா, ஆண்டவரே இந்த குழந்தைய நான் ஆசீர்வதிக்கிறேன், இந்த குழந்தைய வந்து ஒரு பெரிய ஊழியம் செய்கிறதற்காக நான் பிரதிஷ்டை பண்றேன், இந்த குழந்தை ஆயிரம் பேருக்கு முன்னாடி நிற்கும், இந்த குழந்தை நல்லா ஆண்டவருக்காக பாடும், இந்த குழந்தை ஆண்டவருக்காக இசைக்கருவி வாசிக்கும் அப்படின்னு அவர் நிறைய ஜெபம் ஜெபத்தை ஜெபிச்சுட்டே இருக்காரு. தகப்பனாருக்கு சுத்தமா அது பிடிக்கல. ஏன்னா அவருக்கு வந்து அது இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் அனுப்ப மாட்டேன், சும்மா தேவையில்லாம ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு அவரு அப்படின்னு. ஆனா அவங்க அம்மாவுக்கு வந்து கொடுத்தா கர்த்தர் கேட்டா கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு பல நாட்கள் தாண்டினது. இந்த மகன் வந்து பெரிய ஆவிக்குரிய வாழ்க்கையிலெல்லாம் வளர்த்தப்படலை. இருபது ஆண்டுகள் தாண்டி அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி இருபது ஆண்டுகள் தாண்டி அவனுடைய தகப்பனார் அந்த மகனை பார்த்து சொல்றாரு, டேய், ஆண்டவர் உன்னை ஊழியத்துக்கு தான் அழைச்சிருக்காரு. தாயின் கருவில் உருவாகும்னு நீ ஊழியத்திற்காக தெரிஞ்சு கொள்ளப்பட்டவன். உன்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரேயரே ஊழியக்காரர் வந்து உன் தலை மேல கையை வச்சு நீ ஊழியம் செய்வேன்னு தான் ஜெபம் பண்ணாரு. அன்னைக்கு நான் வந்து அதை ஏத்துக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு நான் வந்து நம்புறேன், கண்டிப்பா உன்னை ஊழியத்தான் கர்த்தர் பயன்படுத்துவாரு. அந்த மகன் வந்து ஆப்போசிட்டா நிக்கிறேன். என்ன சொல்றீங்க, நானா ஊழியம் செய்யறதுக்கா? ஐயோ, நம்மளாலலாம் அது முடியவே முடியாது. அவர் என்னமோ ஜெபம் பண்ணியிருப்பாரு. அடுத்த பத்து ஆண்டுகள் முப்பதாவது வயதுல அந்த மகன் தகப்பனிடத்துல வந்து சொல்றேன், நான் ஆண்டவருடைய ஊழியத்திற்காக கமிட் பண்ணிட்டேன்ப்பா, வேலையை எழுதி கொடுத்துட்டேன்ப்பா, முழு நேர ஊழியத்திற்காக வர்றதுக்காக நான் ஒப்பு கொடுத்து இன்னும் பதினஞ்சு நாள்ல நான் ரிலீவ் ஆகி ஊழியம் செய்கிறேன் என்று ஊழியம் இன்றைக்கு செய்து ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு சாட்சியா இருக்கிறார். அப்போ அந்த ஒரு ஜெபம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய கையிலே எடுத்து ஒரு ஜெபம் எத்தனை பேர் எதிர்த்து நின்றாலும், எத்தனை பேருடைய மனதில் அந்த ஆசை இல்லாவிட்டாலும், நான் நம்புறேன் அந்த ஜெபம் தேர்ட்டி இயர்ஸ் முப்பது ஆண்டு தாண்டி பலன் கொடுக்குமே. ஆனால் இன்னைக்கு இந்த மாதங்களிலே நம்ம முழங்கால் படியிட்ட ஜெபித்த ஜெபங்கள் கண்டிப்பா ஒரு நாள் பலன் கிடைக்கும். அது கர்த்தர் உங்க கண்களால பார்க்க வைப்பார். நம்முடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தருவார். இந்த இருபத்தி ஓரு நாட்களும் நீங்கள் செய்த அத்தனை ஜெபங்களும் கர்த்தருடைய சமூகத்திலே கேட்கப்பட்டது. அதற்கு ஒரு பெரிய பலன் உண்டு. அது நடக்கும், அது நிறைவேறும். எத்தனை பேர் எதிர்த்தாலும் நிறைவேறும். காரியங்கள் சாத்தியமே இல்லை என்றாலும் அது நடக்கும். கர்த்தருடைய சமூகத்திலே சொன்ன அந்த ஜெபங்கள் கேட்கப்படும். அதற்கு ஒரு பெரிய வலிமை உண்டு, அது மாறாது. உன் கண்களால் அந்த பிள்ளைகளுடைய வெற்றியை பார்ப்பீர்கள். உங்கள் கண்களால் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கர்த்தர் காண கர்த்தர் செய்வார். ஏனென்றால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். அவர் ஜெபத்தை கேட்கிறவர். கரங்களை எல்லாரும் உயர்த்தி ஜெபத்தை கேட்கிற தேவனே உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி. நம்முடைய பிரயாசங்களை கணக்கில் வைக்கிறார். உங்க முழங்கால் வலிக்க வலிக்க நின்னதை கர்த்தர் கணக்கில் வைக்கிறார். உங்களால முடிஞ்ச வரைக்கும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டதை கர்த்தர் கணக்கில் வைக்கிறார். அழுத அழுகைய கர்த்தர் கணக்கில் வைத்தார். ஓ ஹல்லேலூயா. உன்னுடைய கண்ணீரெல்லாம் கர்த்தருடைய துருத்தியிலே வைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது.
உன் நம்பிக்கை வீண் போகாது. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டி அதனுடைய திறப்புகளை எல்லாம் அடைத்து அதில் பாழாய் போனதை சீர்படுத்தி மீண்டும் கர்த்தர் ஸ்தாபிப்பார். எப்படி என்றால் புதுமையாய் முன்னில் இருந்ததை விட அதிக பலத்தோடு ஸ்தாபிக்கிற நாள் சீக்கிரமாய் வரும். கர்த்தரே அதை உங்களுக்காக செய்ய போகிறார். நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி நன்றி. இந்த மாதம் நாம் ஜீவனோடு இருக்கிறது கர்த்தர் நமக்கு பாராட்டின ஒரு கிருபை. இந்த வருடம் இவ்வளோ பெரிய மரண கண்ணிகளை பார்த்தோம், நம்ம ஜீவனோடு இருக்கிறது அவர் நம்மேல் வைத்த தயவு. நம்ம நிறைய இந்த வருஷம் இழந்தவர்கள் நிறைய பேர், நிறைய துன்பத்தை அனு அனுபவித்தவர்கள் நிறைய பேர். ஆனால் இவை எல்லாவற்றின் நடுவிலையும் நம்ம இன்னைக்கு வந்து முழங்கால் படிடுறோம்னா நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் ஆண்டவர் நம்ம கூட பக்க பலமாய் இருந்து கொண்டே வந்தார். ஆபத்துக்கள் எல்லாம் விலக்கினார், நாசம் மோசங்களுக்கெல்லாம் விலக்கினார். நாம் அவரை தேடினதுனாலே அல்ல, அவர் நம்மேல் வைத்த பாசத்தினால். அதனால எல்லாரும் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்னைக்கு நம்ம முடிக்கிறோம். என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, ஆண்டவரே நெக்ஸ்ட் இயர் உங்களோட வர்றதற்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில கூட இருக்கலாம். என் கூட யாரும் பிரயாணம் பண்ண முடியாது. இத்தனை ஆண்டுகளும் உங்க கூட பிரயாணம் பண்ண நிறைய பேர் தங்களுடைய காரியங்களை விட்டு விட்டு கடந்து போகலாம். இனி நீ தான்ப்பா பார்த்துக்கணும், இனி உன் வாழ்க்கை நீ தான் பார்த்துக்கணும், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இதுவரைக்கும் உனக்காக நான் உழைச்சேன், இதுவரைக்கும் நான் உனக்காக செஞ்சேன், இதுவரைக்கும் நான் உன் கூட இருந்தேன், இனி உன் கூட நான் இருக்க முடியாது. இல்லை என்றால் அவர்கள் நடத்துகிற சில காரியங்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சில பேச்சுக்கள் எல்லாம், இவங்க நம்ம கூட நெக்ஸ்ட் இயர் இருக்க மாட்டாங்க போல தெரியுதே, இவங்க இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், இவங்க இல்லைன்னா எப்படி சம்பாதிப்பேன், இப்படி இல்லைன்னா எப்படி நான் இதெல்லாம் தாண்டுவேன் அப்படின்னு ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஓடினாலும் நான் நம்புறேன், நம்ம கூட ஆண்டவர் இருந்தா போதுமானது, கர்த்தர் இருந்தா போதுமானது. தகப்பனும் தாயும் நம்மை கைவிட்டாலும் நம்மை சேர்த்து கொள்ளுகிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. அதான் எல்லாருமே ஒரு வழி வந்தா ஒரு பாதையில எல்லாருமே நின்றுவாங்க. நம்மை நேசித்தவர்கள், நம்மை உற்சாகப்படுத்தினவர்கள், நமக்கு ஹெல்ப் பண்ணவங்க எல்லாரும் ஒரு பாதையில நின்றுவாங்க. அவர்களுக்குரிய இடம் வரும்போது அவர்கள் எல்லாரும் இறங்கி விடுவார்கள். நம்ம கூட கடைசி வரைக்கும் டிராவல் பண்றது யார் அப்படின்னா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் இருக்கிறேன். எல்லாரும் நம்மை கைவிட்டு போனாலும், எல்லாரும் நம்மை விட்டு விட்டு கடந்து போனாலும், நம்மோடு கடைசி வரைக்கும் நம்முடைய கரத்தை பிடித்து நடத்துகிற ஒரு நல்ல கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.
கையை உயர்த்தி ஒரு பத்து டைமாவது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க என் கூட இருந்தா போதும் ஆண்டவரே. அதான் சங்கீதக்காரன் சொல்லுறான்ல, தேவன் என் கூட இருந்தா நான் மதில தாண்டுவேன். ஆண்டவர் மட்டும் என் கூட இருந்தா நான் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். யோசேப்புனுடைய வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் தனிமையாய் விடப்படுகிறான். யாருமே இல்லை. நேசித்த தகப்பனார் தன்னோடு கூட வர முடியாது, தனிமையாய். இதுவரையிலும் இப்படிப்பட்ட ஒரு ஃபீல் அவனுக்கு வந்ததே இல்லை. ஆனா நான் நம்புறேன், தனிமையாய் அல்ல, யோசேப்புக்கு தெரியாமலே ஆண்டவர் அவன் கூட இருந்தார், அவனோடு பிரயாணம் பண்ணினார். அவனுடைய சோதனையினெல்லாம் கர்த்தர் அவனை வெற்றியாய் நடத்தினார். கர்த்தர் இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு கண்ணுக்கு தெரியாமல் உன்னோடு கூட இருந்து உன்னோடு கூட எகிப்திற்கு வந்து உன்னை நான் அங்கே கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா.